பூண்டி மாதா போனோம். தாத்தாவுக்கு ஒரு 12 ரூபா குறையா இருக்கு. நேற்று சாப்பிட்டது காலையில் காலில் விழுந்து கேட்டீங்க.
ஐயா ஏன் ஐயா இப்படி சொல்றீங்க?
பேரன் பேத்தியா ஓடியான்ட்டாங்க, தேடி அலைஞ்சு வர.
அந்த வீடு ஓரமா வாங்க, பணம் தரேன் வாங்க.
நான் சரி தரேன். மரிதாஸ் நாடார்.
ஹரிதாஸ் நாடார் கிறிஸ்டினா?
கிறிஸ்டின்.
இங்க என்ன பண்றீங்க ஐயா?
பேரன் பேத்தியா ஓடியான்ட்டாங்க, தேடி அலைஞ்சு வர. ஏடிஎம் கார்டு எட்டு இல்லை,
ஆ,
பசி தாங்க முடியல.
எந்த ஊர்றீங்க ஐயா?
பூண்டி மாதா கோயில்.
பூண்டி மாதா கோயில. எத்தனை வயசு பேரன் பேத்தீங்க? ஆ,
ஒரு நிச்சயம் பண்ண பிறகு ஓடியான்ட்டாங்க.
ஐயோ. ஆ
மகா உள்ள மகன் உள்ள.
ஆ
என் மகனை கூட அப்படி வளர்க்கல.
ஆ ஆ
என் மகன் துபாய். இவங்களை அப்படி வளர்த்தேன்.
ஆ
என்னை மறந்து வந்துட்டாங்க. கொண்டு வந்த 3000 ரூபா காலி.
ஆ.
ஏடிஎம் கார்டு எட்டு இல்லை.
ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு வரலையா? காலேஜ் பசங்கள்ட்ட போய் காசு கேட்டீங்க, எனக்கு மனசு கேட்கல, அதனாலதான். ஏன் உங்க வீட்டுல யார்கிட்டயும் சொல்லிட்டு வந்தீங்களா, சொல்லாம வந்தீங்களா நீங்க?
வீட்டில் விட மாட்டாங்க. என் மனசு கேட்கல. ஏன்னா என் புள்ள கூட பெருசுல, எனக்கு என் பேரன் பேத்தியா தான் பெருசு.
ஆ, பேரன் பேத்தியை தேடி வந்துட்டீங்களா நீங்க பாட்டுக்கு? சரி, இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன வேணும்?
நான் ஊருக்கு போகணும், அதுக்கு ரூபா கொடுத்தா சரி.
இங்க பாருங்க, பேரன் பேத்தி வருவாங்க, சரியா? அவங்களை தேடி நீங்க அலைய வேணாம். நான் உங்களுக்கு பணம் தரேன், ஊருக்கு போங்க. உங்க பேரன் பேத்தி உங்களை தேடி வருவாங்க, நான் சொல்றேன், சரியா? சாப்பாடு முதல்ல வாங்கி தரேன், நிம்மதியா சாப்பிடுங்க.
நான் வாங்கி
இப்பெல்லாம் நீங்க இந்த வயசுல, இத்தனை வயசுல நீங்க தேடி அலையலாமா? நான் இருக்கேன், தைரியமா இருக்கேன். நானும் உங்களுக்கு பேரன் தான். இந்த பேரன் சொல்றேன், உங்க பேரன் பேத்தி உங்களை தேடி வருவாங்க. இந்தாங்க, இதுல பணம் இருக்கு. பாருங்க ஐயா, நேரா என்ன செய்யணும், ஊருக்கு போயிடணும். யார் உங்களை பாத்துக்குவா?
என் புள்ள கூட இப்படி சொல்லல, என் பேரை எனக்கு நல்லா சொல்லுதாப்புல. அது பொருட்டா மட்டும் பார்சல் கட்டி
சரி, இங்கே இருங்க, வாங்கி தரேன். பேரன் பேத்தி உங்களை தேடி வருவாங்க, நீங்க அலையக்கூடாது, நேரா வீட்டுக்கு போயிடணும். இந்த ஒருத்தட்டியா போய் காசு கேட்டீங்களா, எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. ஏன் கேட்டீங்க?
போகணும்.
அழக்கூடாது. இங்க பாருங்க, சரியா? நீங்க ஊருக்கு போங்க, உங்க பேரன் பேத்தி இருப்பாங்க, சரியா? ஊருக்கு போங்க, நீங்க அலையக்கூடாது இந்த வயசுல, சரியா? கண்ணை தொடங்கி அழக்கூடாது. இவ்வளவு நேரம் நல்லா சிரிச்சு பேசி பண்ணி இப்படி அழுதினா எனக்கு கஷ்டமா இருக்கும். இதுல நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சேர்த்தே சாப்பாடு வாங்கிட்டேன். போதுமா இன்னும் வாங்கி தருவோம் சாப்பாடு.
சாப்பிட முடியாது.
சரி பரவாயில்ல, சாப்பிடுங்க, எவ்வளவு சாப்பிட முடியுதோ சாப்பிடுங்க. அப்புறம் எப்ப அங்க போய் சாப்பிட்டுக்கிறீங்களா? சரி வாங்க போலாம் வாங்க.
ஐயா பார்த்து பத்திரமா போயிடணும். வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிடணும், சரியா?
சரி சரி.
ஐயா யார் என்னன்னு தெரியல. இப்போ பேரன் பேத்தி வந்துட்டாங்கன்னு வீட்டை விட்டு வந்துட்டேங்கிறாரு. மனசு கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ அவர் வந்து பூண்டி பக்கத்தில் சிவகாமிபுரம்னு ஊர் சொல்றாரு. பஸ் ஏற்றி விட்டேன். அவர் பாவம் சொல்கிற ஒவ்வொன்றும் வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி மனிதர்களை பார்த்தா நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். போயிட்டு வரட்டுமா?
ஃபோன் பண்ணுவேன்.
ஆ சரி, ரைட், ஓகே.